வணக்கம், இது Kallippadi சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு மிக முக்கிய முடிவை எடுத்திருக்கிறாராம். என்ன அந்த முடிவு என்பது குறித்து விரிவா பார்ப்போம் வாங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய தேர்தல் முடிவுகள் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு பெருமளவு அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்கு. பத்து தொகுதியில மூன்று அல்லது நான்கு தொகுதிகளாவது நிச்சயமாக பாமக வென்றுவிடும் என்று பெரிய ஏக்கத்தோடு காத்திருந்த அந்த தொண்டர்களுக்கு இந்த தேர்தலுடைய முடிவு என்பது பேர் அதிர்ச்சி தான். அது மட்டும் கிடையாது, இறுதியாக தருமபுரி தொகுதியை நாம் வென்று விடுவோம் என்று பதினேழாவது சுற்று வரை பெரிய அளவுல நம்பிக்கிட்டு இருந்த தொண்டர்களுக்கு பதினேழாவது சுற்றுக்கு பின்பாக இறுதியில் கிடைத்தது தோல்விதான் என்பதை அவர்களால் ஜீரணிக்கவே முடியல. இந்த தேர்தலுடைய முடிவுகள் என்பது அவர்களுக்கு பெரும் ஏமாற்றமாக தான் அமைந்திருக்கிறது. இதற்கு பின்பு அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும், இதற்கு பின்பு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்து அந்த தருணத்துல தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கையுமே வெளியிட்டிருந்தார். இந்த தேர்தல் நமக்கு வந்து ஒரு பெரிய விடயம் கிடையாது, நாம இருபத்தாறு நோக்கி தான் போறோம். இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பாகவே நான் சொல்லிட்டேன், இந்த தேர்தலில் நம்முடைய வாக்கு சதவீதமோ அல்லது வெற்றியோ தோல்வியோ எது முன்பின்னாக இருந்தாலும் முரண்பாடாக இருந்தாலும் நாம் அதை ஒரு பாடமாக ஏற்றுக்கொண்டு நாம் அடுத்த தேர்தலை நோக்கி பயணிப்போம்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இந்த அறிக்கை வெளிவந்ததுக்கு பின்பாக பெரிய அளவுல மன துயரத்துல இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சியாவே இருந்தது, ஒரு ஊன்றுகோலாவுமே இருந்தது. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இருபத்தாறு நோக்கி போறாங்களே, இருபத்தாறுல இவங்களால எப்படி வெல்ல முடியும், இருபத்தாறுல என்ன ஸ்ட்ராட்டஜி கையில் எடுக்க போறாங்க, இருபத்தாறுல நாங்க ஆட்சி அமைப்போம்னு சொல்றாங்களே, இது சாத்தியமா, இது நடக்குமா என்பது குறித்த பல்வேறு விவாதங்கள் என்பது அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுக்கு மத்தியிலும் பல்வேறு ஊடகங்களிலுமே நடந்தேறியிருக்கிறது. இந்த தருணத்தை தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்படியான ஒரு முக்கிய முடிவை எடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னாக்க, இந்த தேர்தல் அதாவது பத்து தொகுதியில நின்னாங்க. இந்த பத்து தொகுதியில ஒரு தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் ஐந்துல இருந்து ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றது. அப்ப மொத்தமா கணக்கு பண்ணா அறுபது சட்டமன்ற தொகுதிகள் தோராயமா இருக்கு. அறுபது சட்டமன்ற தொகுதிகளை இந்த ஓட்டை ஸ்பிளிட் பண்ணா அதுல பாட்டாளி மக்கள் கட்சி தற்போது வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டு அப்படிங்கிறது இரண்டாம் இடத்திற்கான ஓட்டு. அப்ப இந்த தொகுதிகள்ல முதலாம் இடத்துக்கு வரக்கூடிய அந்த ஓட்டை வாங்கணும், வாக்கை வாங்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றத கலந்து ஆலோசிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, டீடைல்டு கிரவுண்ட் ரிப்போர்ட் அப்படிங்கிறத திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்டிருக்கிறார். பத்து தொகுதியில என்ன நடந்தது, யாரு ஒன்றிய செயலாளர், யார் மாவட்ட செயலாளர், எந்த பகுதியில குறைவான வாக்கு வந்திருக்குது, எந்த பகுதியில கூடுதலான வாக்கு வந்திருக்குது. அதுவும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, கிராமம் தோறும் இருக்கக்கூடிய அந்த பூத் வாரியா, கிராமம் தோறும் இருக்கக்கூடிய பூத் வாரியா டீட்டெயிலை கேட்டிருக்கிறாராம். எந்த கிராமத்துல நமக்கு வாக்கே விடல, எந்த கிராமத்துல வாக்கு வந்திருக்குது, பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எந்தெந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஆதரிச்சிருக்கிறாங்க, எந்தெந்த சமுதாய மக்கள் மத்தியில ஒரு சிறிய மாற்றம் என்பது நடந்தேறி இருக்கின்றது, நிகழ்ந்தேறி இருக்கின்றது என்பது குறித்த அந்த ஃபுல் கிரவுண்ட் டீடைல் ரிப்போர்ட்டை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உடனடியா இந்த தகவலை திரட்ட சொல்லி தாங்க கூட இருக்கக்கூடிய ஐடி விங்குடைய லீடர்ஸ்க்கும் அது மட்டும் இல்லாம பிஎஸ்க்கும் அவர் ஆர்டர் போட்டிருக்கிறாராம். அது மட்டும் கிடையாது, இந்த கிரவுண்ட் டீடைல் ரிப்போர்ட் வந்ததற்கு பின்பாக இன்னும் ஒரு கூடுதல் ரிப்போர்ட்டையுமே எடுக்க சொல்லியிருக்கிறாராம். என்ன அப்படின்னாக்க, எந்தெந்த தொகுதிகள், இப்ப இந்த பத்து தொகுதிகளை தவிர்த்து வேற ஏதேனும் தொகுதிகள் நமக்கு சாதகமாக இருக்கின்றதா, இது சட்டமன்ற தொகுதியா இருந்தாலும் சரி நாடாளுமன்ற தொகுதியா இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதியினுடைய அந்த டீட்டெயில்ஸுமே வேணும்னு சொல்லியிருக்கிறாராம். ஏன் இதை திரட்டுறாருன்னு சொல்லிட்டு யோசிக்கக்குள்ளதான் இந்த முக்கிய முடிவினுடைய நோக்கம் என்பது வெளிவந்திருக்கின்றது. ஒவ்வொரு தொகுதியுமே மோர் கான்சன்ட்ரேட் கான்ஸ்டிடியூன்சியா எடுக்கிறாரா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதாவது எதிர்வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் அறுபது தொகுதிகள் தேர்ந்தெடுக்கிறாங்களா பாட்டாளி மக்கள் கட்சி. அறுபது தொகுதிகளை தேர்ந்தெடுத்து இன்னைக்கு பலரும் பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க இல்லைங்களா? இந்த விமர்சனத்தை எல்லாமே முறியடிக்கும் விதமாக அவருடைய நேரடி கள செயல்பாடு என்பது விரைவில் தொடங்க இருக்கிறது. இதுதான் அந்த முக்கிய முடிவு, விரைவில் தொடங்க இருக்கிறது. இது வரைக்கும் இருக்கு சில விமர்சனங்கள்லாம் இருக்கு. என்ன அப்படின்னாக்க, பெருசா வந்து அவங்க களப்பணிக்கு வரமாட்டாங்கிறாங்க, வெளியே வரமாட்டாங்கிறாங்க என்பது போன்ற பல்வேறு விமர்சனங்கள் மக்கள் மத்தியில இருக்க செய்கின்றது. அந்த விமர்சனங்கள், விவாதங்கள் எல்லாத்தையுமே இந்த குறிப்பிட்ட தினங்களுக்குள்ளாக அந்த விமர்சனங்களுக்கு முறியடிக்கும் விதமாக, அவர்களுக்கு திருப்பி பதில் கொடுக்கும் விதமாக நேரடியாக களமிறங்குகிறார் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இந்த அறுபது சட்டமன்ற தொகுதிகளுக்கும் அவர் நேரடியா போயிருக்கிறார். அறுபது சட்டமன்ற தொகுதினா, இப்போ ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்குதுன்னா ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பொறுப்பு சட்டமன்ற தொகுதியினுடைய நிர்வாகியை நியமனம் செய்ய இருக்கிறாராம். அந்த நியமனம் செய்ய இருக்கக்கூடிய நிர்வாகி இருக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட மெயினா என்ன இருக்கணும் அப்படின்னா, இந்த சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிராமங்கள் எவ்வளவு, இந்த கிராமங்கள்ல எந்தெந்த தரப்பு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வாழ்கிறார்கள், இதுல எத்தனை பேர் ஆண்கள், எத்தனை பேர் பெண்கள், அந்தந்த கிராமத்துல என்ன குறை நிறைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே எடுக்க இருப்பதாகவும், அதன் அடிப்படையில சட்டமன்றத்திற்கான வேட்பாளரை முன்னதாகவே அறிவிக்கலாம் என்கிற ஒரு கருத்துமே இங்க நிலவுது. வேட்பாளரை இன்ஹிட்டனா வந்து அறிவிச்சு அவங்க அந்த சட்டமன்ற தொகுதியை டேக்கர் பண்ணணும். அதை ஒவ்வொரு முறையும் போயிட்டு நேரடியா அந்த மக்களை சந்திச்சு அவங்களுக்கு தேவைகள் என்ன, நிறைகள் என்ன, குறைகள் என்ன என்பது போன்றவற்றை அலசி ஆராய்ந்து அவர்களுக்கு தேவையானவற்றை தற்போதிலிருந்தே செய்ய வைத்து மக்கள் மத்தியில வேட்பாளர்களுடைய முகத்தை தற்போதிலிருந்தே பதிய வைக்கிறதுக்கான முயற்சியுமே மாறிக்கிட்டு இருக்குது, எடுத்துக்கிட்டுமே இருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க மிக முக்கியமானது சோசியல் மீடியாவை வந்து பெரிய அளவுல கையில கொண்டு போறது. இந்த சோசியல் மீடியாவை இன்னும் வந்து பலப்படுத்துறதுக்கும் இன்னும் துரிதமா கொண்டு போயிட்டு எளிய மக்கள்கிட்ட இலகுவா சென்றடைவதற்கான வழிவகையுமே எடுக்க இருக்கிறதாக சொல்றாங்க. சரி, இவ்வளவு செய்றீங்களே, கூட்டணியில ஏதாவது சேஞ்சஸ் வருமா, கூட்டணி திருப்பி தொடருமானா? இந்த கூட்டணி, அதாவது திராவிட கட்சிகள் அல்லாத கூட்டணி தான் நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி அமைக்கும் என்பதில் உறுதியா இருக்கிறதா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களே சொல்லியிருக்கிறார். காரணம் என்னன்னு கேட்டா, இத்தனை ஆண்டு காலம் அவர்களுடைய ஆட்சி தமிழ்நாட்டுல நடந்தேறியது. ஆனா மாற்றம் இங்க ஏதாவது நிகழ்ந்துதான் பார்த்தா எதுவுமே கிடையாது. அப்ப இந்த மாற்றம் என்பது அவசியமா இருக்கும். அதனால இந்த கூட்டணி தொடர்வதற்கான பல்வேறு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கூட்டணி என்பது அரசியலுக்காக மட்டும்தான், அது ஆத்மார்த்தமான கொள்கை ரீதியான கூட்டணி கிடையாது. இப்ப அறுபது தொகுதியில இந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்றீங்களே, அறுபது தொகுதியில நீங்க வென்று விட்டால் உங்களால ஆட்சியை பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, அறுபது எம்எல்ஏக்கள் பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டுல யார் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு காரணியாக, பெரும் சக்தியாக பாட்டாளி மக்கள் கட்சி விளங்கும். அப்ப அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான பெரும்பான்மை நிரூபிக்க தேவையான அறுபது எம்எல்ஏக்கள் பாமக கிட்ட இருக்கக்குள்ள அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை பெருமளவுல இருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி கேட்கக்கூடிய கோரிக்கையுமே பெரிய அளவுல இருக்கும். எப்படிப்பா அவங்களால அறுபது தொகுதியில ஜெயிக்க முடியுமா, உங்களால அதுக்கான வாய்ப்பு இருக்குதா, இது பகல் கனவா அப்படின்னு சொல்லிட்டு பலருமே வந்து இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கக்குள்ள கூட விமர்சனம் வைக்கலாம். அதற்கான முடிவு தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடுத்திருக்கிறார். இத்தனை ஆண்டு காலம் தொய்வா போச்சோ எப்படி போச்சோ அதெல்லாம் தெரியாது. ஆனால் இதுக்கு மேற்பட்டு அப்படி போகக்கூடாது, இதுக்கு மேற்பட்டு நேரடியான அதிரடி அரசியலை கையில் எடுத்தாக வேண்டும் என்கிற சூழலில் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கின்றது. இதை முழுமையா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமையுமே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்க நோட் பண்ணிருக்கிறாங்க. தேர்தலுடைய முடிவுக்கு பின்பாக இத்தனை டீட்டெயில் சொன்னோம் இல்லைங்களா, சோசியல் மீடியாவில் வாட்ச் பண்ணியிருக்கிறாங்க. பாமகவினுடைய விமர்சனங்கள், பாமக மீதான விமர்சனங்கள் எப்படி இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி குறித்து எந்தெந்த தலைவர்கள் என்னென்ன சொல்லுகிறார்கள், குறிப்பிட்ட தொண்டர்கள் என்னென்ன சொல்லுகிறாருன்னு சொல்லிட்டு இணையதளத்தின் வாயிலாகவும் நேரடியாகவுமே பல்வேறு தகவல்கள் தற்போது தலைமைக்குமே சென்றடைந்திருக்கு. இந்த தருணத்துல தான் எல்லாருமே எதிர்பார்த்தது இதுதான். ஒரு அதிரடி அரசியல் இருந்தால் மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆட்சி அதிகாரமும் ஆட்சி அங்கீகாரமும் இங்கே கிடைக்கும் என்கிற சூழல் இத்தனை ஆண்டு காலமாக இருந்தது. ஆனால் அந்த அதிரடி அரசியல் என்பது தோய்வாக தான் இருந்தது. தற்போது இதை வந்து எப்படின்னாக்க ஒரு ரீசைக்கிள் பின் மாதிரி தான். இந்த தருணத்துல நாம என்ன நடக்க போகுது, இப்படிதான் நடக்குமோ என்பது குறித்த பல்வேறு கேள்விகள் எல்லாமே இருந்தது இல்லையா? அதை எல்லாமே மாற்றி அமைப்பதற்கு ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி பாட்டாளி மக்கள் கட்சி நகரத் தொடங்கியிருக்கின்றது. விரைவில் இன்னும் ஒரு சில தினங்களுக்குள் பெரிய மாற்றங்கள் எல்லாமே நிகழ இருக்கின்றது. குறிப்பிட்டு பொறுப்பாளர்களுடைய மாற்றம் என்பது நடக்க போகிறது. எந்தெந்த தேர்தலில் யார் யாரு எங்கெங்க என்ன பண்ணாங்க, எந்தெந்த தொகுதியில எதிர்கட்சி வேட்பாளர்கள் கூட சேர்ந்துட்டு சதி பண்ணாங்க என்பது போன்ற அத்துணை தகவலுமே பாமகவினுடைய தலைமைக்கு முழுமையான ரிப்போர்ட்டா போயிருக்குது. ஸோ ஓவராலா எல்லாத்தையுமே கிளாரிஃபை பண்ணி பெரிய சேஞ்சஸ் அப்படிங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்க போகுது. இத்தனை ஆண்டு கால விமர்சனத்திற்கு இந்த இரண்டு ஆண்டுகளில் பாட்டாளி மக்கள் கட்சி விடையளிக்க இருக்கின்றது. இவர்களுடைய விவாதங்களை முறியடிக்க இருக்கின்றது. இருபத்தி ஆறில் தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி கை காட்டக்கூடிய கட்சி ஆட்சி, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி என்பது இங்கே நிச்சயம் நடக்கும். அதற்கான அத்துணை செயல்களையும் பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமாக முன்னெடுத்து இருபத்தாறில் பெரும் மாற்றத்தை கொடுக்கும் என்று கூறிக்கொண்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய இந்த பயணம் பெரும் பயணமாக நிச்சயமாக பாட்டாளிகளினுடைய எதிர்பார்ப்பினை திருப்திப்படுத்தும் விதமாக, முழுமைப்படுத்தும் விதமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.